இன்னைக்கு போய் நாம் தங்கம் வாங்க எல்லாராலேயும் முடியாது. அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, உப்பு மஞ்சளும் கண்டிப்பாக வாங்குங்க. மஞ்சள் அல்லது துவரம் பருப்பு வாங்கி பூஜை ஷெல்ஃபில் வச்சு வணங்குனீங்கன்னா நம்மளும் அதுபோல் செல்வம் அடையலாம். மஞ்சள் வந்து குருவுக்கு உள்ளது, உப்பு வந்து மகாலட்சுமிக்கு உரியது. சுந்தரி, இப்போ நீங்கள் 2 வருஷம் பிரிஞ்சிருந்ததிலே உங்கள் பாவம் அடிபட்டு போச்சு. அதனால இப்போ நீங்கள் ஒன்று சேர்றதுக்கு நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? நீங்கள் இருக்கிற ஊரை சொல்லுங்கள். சொந்த ஊர் எந்த ஊர்? தங்கம்லாம் வாங்க முடியாது. காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் தானே சத்திமுற்றம் இருக்குது. சத்திமுற்றம் காஞ்சிபுரத்திலேயே இது ஏகாம்பரநாதேஸ்வரர் கோயிலில், ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் அர்த்தநாரீஸ்வரர் சன்னதி இருக்குது. நீங்கள் அங்கே உள்ள அர்ச்சகர்கிட்ட கேளுங்க, அர்த்தநாரீஸ்வரர் சன்னதி எங்கே இருக்குன்னு கேளுங்க. அந்த சாமியை போய் நீங்கள் விடாமல் கும்பிட்டுக்கிட்டே இருங்க, ஒன்று சேர்ந்துருவீங்க. நீங்கள் அடிக்கடி அலைய முடியாட்டாலும் ஒரு தடவையாவது போய் அந்த சுவாமிகள் முன்னால் நின்று வணங்கிட்டீங்கன்னா உங்கள் பாவம் தொலைஞ்சிரும். அதோட நீங்கள் வீட்டில் ஃபோட்டோ கடையில் போய் அர்த்தநாரீஸ்வரர் படம் கேளுங்க. அந்த அர்த்தநாரீஸ்வரர் படத்தை பூஜை ஷெல்ஃபில் வச்சு சந்தன குங்குமம் வச்சு ஊதுபத்தி காட்டி கும்பிடுங்க. அதோட கூகுளில் சுந்தரகாண்டம் ஷார்ட்லின்னு இருக்குது. அந்த கதையை நீங்கள் தினமும் வாசிச்சுக்கிட்டே வாங்க, உங்கள் கஷ்டம் காணாமல் போயிடும். கூகுளில் சர்ச் பண்ண தெரியும்ல உங்களுக்கு? சுந்தரகாண்டம் சுருக்கமாகன்னு போட்டு பாருங்க, வரும். அதை தினமும் வாசிங்க, அவர் உங்களை தேடியே வந்துடுவார்.
வெரி குட்மா, வெரி குட். எல்லாரும் சுந்தரி லைக்கு போட்டிங்களா? முதல்ல லைக்கு போட்டுட்டு கொஸ்டின் கேளுங்க. சுந்தரிக்கு இப்போ கவலை தீர்ந்துதா? இப்போ உடனே போய் அர்த்தநாரீஸ்வரர் படம் வாங்கி கும்பிடுங்க. ஃபோட்டோ கடையில் கிடைக்கும். அப்புறம் சுந்தரி எந்த நேரம் ராம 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 ராமன்னு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. வேலை செய்யும்போது, பாத்திரம் தேய்க்கும்போது, துணி துவைக்கும்போது எல்லா நேரமும் ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. யார்கிட்டையும் பேசும்போது பேச தொடங்கையில் ராம ராமன்னு சொல்லிகிட்டே பேச தொடங்குங்க. அப்படி ஒரு ராம ஜபம் செய்யுங்க, ஓடி வந்துடுவார். திருவண்ணாமலை போகிறீங்களா? ரொம்ப நல்லது. திருவண்ணாமலை கிரிவலம் வந்தீங்கன்னா நமச்சிவாய நமச்சிவாய சொல்லிக்கிட்டே சுற்றுங்க. கிரிவலம் போகலாம், கண்டிப்பாக சேர்ந்துருவார். நீங்கள் இந்த பூஜையெல்லாம் பண்ணுங்க. நீங்கள் கிரிவலம் பண்ணும்போதே அர்த்தநாரீஸ்வரர் படம் அங்கேயே வாங்கிடலாம், திருவண்ணாமலையிலே வாங்கிடலாம். நல்லா இருக்கேன் நான். வினோராஜ். அந்த திருவண்ணாமலை பிரசாதங்களை எல்லாம் பூஜை ஷெல்ஃபில் வச்சு பத்திரம் பண்ணி தினமும் பூசுங்க. இறைவனுடைய அருள் தானே கிடைக்கும். பிரசாதங்களை கோயிலில் வீசிட்டு வராதீங்க. கொண்டு வந்து பத்திரமா ஒரு டப்பாவில் போட்டு வச்சு தினமும் அந்த விபூதி குங்குமங்களை வச்சிங்கன்னா கடவுளுடைய அருள் தினமும் கிடைக்கும். அங்கங்கே கோயிலில் எரிஞ்சே கோயிலில் அசிங்கம் பண்ணிட்டு வரக்கூடாது.